இந்த தெய்வீக காதல் கல்யாண நகையா ஒவ்வொரு மணப்பெண்ணுக்கும் கிடைப்பது மிகப்பெரிய பாக்கியம். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
பற்றி கேட்கும்போது எங்கள் பெரியண்ணாவை என்னால் சொல்லாமல் இருக்க முடியாது.
ம்.
அவர் இல்லைன்னா நான் இன்னைக்கு இந்த நிலமையில இல்லை.
அடடா அடடா.
அவர் எனக்கு குலதெய்வம் மாதிரின்னு சொல்லுவேன்.
ஆஹா. ஆ.
எங்கள் அப்பா தான் சொன்னார், உனக்கு ரொம்ப சிந்தனையாக இருக்குது, நீ கொடி காமிக்கிறதுக்கு பச்சை கொடிக்கு பதிலாக சிவப்பு கொடி காமிச்சிட்டேன்னா என்ன ஆகுது, ட்ரெயின் ஆக்சிடெண்ட் ஆகிடும், சர்வசதா காலமும் நீ சிந்தனையில் இருக்கிறதுனால.
பார்த்தாரு. ஆனால் இவர் தான் என்ன பார்த்தாருன்னு எனக்கே தெரியாது.
ஓ
கேன்டீனில் வந்து பார்த்தாரு. இவர் அதாவது சைலண்டாக வந்து பொண்ணு பார்த்துட்டு போயிட்டாரு.
சரி.
நாங்கள் ஃப்ரெண்டாக தான் இருந்தோம்.
Beyond wedding இந்த சீரீஸில் தொடர்ந்து நல்ல செலிபிரிட்டி கப்பிள்ஸை நம்ம இன்டர்வியூ பண்ணிகிட்டே இருக்கோம். அவங்கள்ட்டேருந்து டேக் ஹோம் மெசேஜ் அப்படிங்கிறது வியூவர்ஸ்க்கு மட்டும் இல்லை, பல கண்டென்ட் எனக்குமே டேக் ஹோம் மெசேஜாக இருக்குது. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற சேலஞ்சஸை எப்படி ஃபேஸ் பண்ணாங்க, எப்படி அவங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சுட்டு போகிறாங்க அப்படிங்கிறது வந்து எனக்குமான கண்டென்ட்டாக தான் இருக்குது. அதனால் நான் அதை ரொம்ப என்ஜாய் பண்ணி தான் இந்த சீரீஸை நான் பண்ணிகிட்ருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி நாம் சந்திக்க போகிற கப்பிள் கூட அவங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது நிறைய ஏற்றத்தாழ்வுகளை, நிறைய சவால்களை சந்தித்து கொண்டே இருக்கும் வாழ்க்கை. ஆனால் எத்தனை சவால்கள் இருந்தாலும் ஒன்னே ஒன்று நோக்கமாக அவங்க வாழறாங்கங்கிறது தான் அவங்கள்ட்ட எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம். சமூக அக்கறை அப்படிங்கிற ஒரு காம்பனண்ட்டாக அவங்க தன்னுடைய வாழ்க்கையில எந்த நேரத்துலையும் விட்டு கொடுத்ததே இல்லை. அந்த மாதிரியான ஒரு கப்பில தான் நாம இன்னைக்கு சந்திக்க போகிறோம். வணக்கம் உதயவராம் சார். வணக்கம் நிர்மலா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் மேடம். வணக்கம், நல்லா இருக்கேன் மேடம்.
நல்லா இருக்கும்.
ஓகே, 25 ஆண்டுகள் நம்மளுடைய தொடர்பு அப்படிங்கிறது.
ஆமாம்,
நிர்மலா, உங்க கல்யாணம் நாள் என்னைக்கு, எப்போ ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அந்த சொல்லுங்க.
நல்லாவே ஞாபகம் இருக்குது. 10th February 1985.
1985. அப்போ கிட்டத்தட்ட 40 வருஷம் ஆகுது இல்லையா? உங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் சொல்லுங்க. நீங்க எந்த குடும்பத்துலேருந்து வந்தீங்க? உங்க
நான் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான்.
சரி.
நாங்கள் 6 பேர் எங்கள் அப்பாவுக்கு.
ஓ,
ரொம்ப நல்லா டிசிப்ளின்டாக வளர்த்தா.
ஓகே.
என்ன ஒன்று கஷ்டத்தில் தான் வளர்ந்தோம். கஷ்டம் இந்த சென்ஸ் 6 பசங்களை ஆளாக்கி படிக்க வச்சு முன்னுக்கு கொண்டு வந்து பண்ணணும் இல்லையா?
ம் ம்
ஸோ அப்பா ஒரு பிஸ்னஸ் மேன். இதை பற்றி கேட்கும்போது எங்கள் பெரியண்ணாவை என்னால் சொல்லாமல் இருக்க முடியாது.
ம்.
அவர் இல்லைன்னா நான் இன்னைக்கு இந்த நிலமையில இல்லை.
அடடா அடடா.
அவர் எனக்கு குலதெய்வம் மாதிரின்னு சொல்லுவேன்.
ஆஹா. ஆ.
ஏன்னா is no more now.
Okay.
But அவர் அவ்வளோ கஷ்டத்துலேயும் அவர் எங்களுக்கெல்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணி அப்பாவுக்கு ஷோல்டர் பண்ணார்.
ம். ஓகே. இவர் நீங்க முதல் முதல்ல எங்க சந்திச்சீங்க? உங்களுக்கு காதல் திருமணமா இல்ல அரேஞ்ச்டு மேரேஜா?
இது லவ் மேரேஜ் தான்.
Love marriage.
நான் பிஎஸ்என்எல்
அது அவ்வளோ வெக்கப்பட வேண்டாம், 40 வருஷம் கழிச்சு.
டெலகிராஃப் டிபார்ட்மெண்ட்டில் நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்.
சரி
டிகிரி முடித்த உடனேயே எனக்கு ஒரு ப்ரைவேட் ஃபார்மில் இருந்தேன்.
சரி
ஸ்டெனோகிராஃபி படிச்சிருக்கவே எனக்கு நிறைய சான்சஸ் கிடச்சிது.
சரி.
இப்போ இவர் ஆக்சுவலி வேறு ஆஃபீஸ் தான், யூனியன்லேயும் ஆக்டிவாக இருப்பார், ஆஃபீஸ் வேலையிலையும் பக்காவாக இருப்பார்.
ம். உங்களை பார்க்கறதுக்காகவே வந்தாரோ? ஆ. ஓ.
இப்போ இந்த இன்டர்நெட் மாதிரி தான் டெலிபிரிண்டரில் தான் நாங்கள் மெசேஜ் கொடுக்கும்போது சேட் பண்ணிப்போம்.
ஓ, நீங்க ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புறீங்கிறத எப்ப கண்டுபிடிச்சீங்க?
அப்போ கூட பயப்படுவோம். இருந்தோம், தனியாக இருந்தோம். அதுக்கப்புறம் இவர் ஒரு நாள் வந்து பார்த்தாரு. ஆனால் இவர் தான் என்ன பார்த்தாருன்னு எனக்கே தெரியாது.
ஓ,
கேன்டீனில் வந்து பார்த்தாரு. இவர் அதாவது சைலண்டாக வந்து பொண்ணு பார்த்துட்டு போயிட்டாரு.
சரி,
நாங்கள் ஃப்ரெண்டாக தான் இருந்தோம். அதுக்கப்புறம் எங்கள் பேரண்ட்ஸ் கிட்ட வந்து கேட்டார்.
பேசினாங்க.
ஆமாம்
ஸோ இந்த காலத்து ஃபேஸ்புக் காதல்லாம் அந்த காலத்துலேயே இந்த மாதிரி இருந்திருக்கு. ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம்.
ஆமாம்.
உதயம் ராம் சார், உங்க இயற்பெயர்லேருந்து உதயம் ராம்னு நீங்க எப்போ உதயமானீங்க?
இல்லை, என்னுடைய பெயர் வந்து பெருசு, கணபதி வெங்கட்ராமன்.
சரி சரி
திருநெல்வேலின்றதுனால எல்லாம் சேர்ந்து சேர்ந்து வரும், தாத்தா பேரில் சேர்ந்து.
சரி சரி.
நான் வந்து உதயம்னு ஒரு மேனுஸ்கிரிப்ட் கையெழுத்து பத்திரிகை அந்த மாதிரி எங்கள் டீம்மேட்லாம் சேர்ந்து ஒன்று பண்ணலாம்னு ஆரம்பித்தப்போ அதுக்கு ஒரு உதயம்னு ஒரு பேர் வச்சு நாங்கள்லாம் ஒரு 2 வருஷம் அது கையெழுத்து பத்திரிகையாக நடந்தது.
கையெழுத்து பிரதியாகவே இருக்கும். எழுதி ஒரு புத்தகம் பண்ணி எல்லாருக்கும் சர்க்குலேட் ஆகும் இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
அது
ஒரு எல்லாருமே கதை, கவிதை, கட்டுரை எல்லாருமே அதை வந்து எழுதி எங்கள் டீமுக்குள்ளார, அப்புறம் இன்னொரு ஒரு 4-5 டீம் இதே மாதிரி இருக்கும் ட்ரைனிங் எடுக்கிறவங்க. அப்படி தான் அது வந்து. அப்போ நிறைய ராம்ஸ் இருந்தாங்க. லீலா ராம்னு ஒருத்தர், இந்து ராம் ஒருத்தர், அது மாதிரி ஒரு 7-8 ராம் இருந்தாங்க.
ஓகே.
எனக்கு ஒரு ஐடென்டிஃபை வேணுன்றதுக்காக அந்த கையெழுத்து பத்திரிகை பேர் உதயம், உதயம் ராம் அப்படின்னு போட்டு அது ஓரளவுக்கு எல்லாருக்கும் ரீச் ஆகிடுது.
ஸோ உங்களுடைய வாழ்க்கை பயணம்ங்கிறது குறைஞ்சபட்சம் ஒரு 45 வருஷம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். எப்பொழுதுமே ஏதோ ஒரு இலக்கிய ஆர்வம், ஒரு சமூக ஆர்வத்தோடையே இருந்துட்டு இருக்கீங்களே, இது எப்படி எங்கே ஆரம்பிச்சு?
இல்லை, I mean cricket player. School படிக்கிற காலத்தில் ஸ்கூல் ப்ளஸ்லாம் வந்து அது 11thலாம் படிக்கும்போது we form a team.
ஓ, ஆ.
அது அப்போ வந்து அந்த கிரிக்கெட் டீமினுடைய ஒரு செலிப்ரேஷன் நாங்கள் வின் பண்ணிட்டு வந்தோம்னா அந்த செலிப்ரேஷனுக்காக ஒரு சின்னதாக அந்த வயசில் ஒரு 15-16 வயசில் இருந்தப்போ எல்லோரும் அப்ரிஷியேட் பண்ணாங்க.
ம் ம்
அப்படி தான் டெவலப் ஆச்சு. பட் இந்த டெலகிராஃபுக்கு வந்ததுக்கு பிறகு எனக்கு ஒன்று ஒரு ஜாப் வந்து ஒரு செக்யூர்டு ஜாப் இருக்குது, ஃபேமிலியை காப்பாற்ற முடியும். ஸோ கான்சன்ட்ரேஷன் வந்து வேறு எங்கும் வந்து அது வரைக்கும் நம்ம கான்சன்ட்ரேஷன் வந்து நல்லா படிக்கணும், நல்லா ஸ்கோர் பண்ணணும், ஒரு வேலைக்கு போகணும், குடும்பத்தை வந்து, ஏன்னா நான் தான் ஃபஸ்ட்டு சன், கொஞ்சம் லோயர் மிடில் கிளாஸ்ன்னு வச்சுக்கலாமே.
ம். ஓ,
அப்போ என்னுடைய கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக படிப்பு, அதுக்கப்புறம் ஒரு வேலை.
நல்ல வேலை. ம்.
காலேஜ் முடித்த உடனே எனக்கு வேலை கிடச்சிடுது.
சரி.
ஏன்னா இது அந்த பிஎன்டின்றது அப்போ இருந்ததுன்னா கையெழுத்து அழகாக இருந்தால் போதும். எனக்கு ஒரே நேரத்தில் 2 வேலை வந்தது.
ஆ ஆ.
ரயில்வேஸும் வந்தது. ரயில்வேஸில் வந்து இப்போ அந்த கார்டு இருக்கார் இல்லையா, அந்த வேலையும் இதுவும் வந்தது.
ஆமா.
எங்கள் அப்பா தான் சொன்னார், உனக்கு ரொம்ப சிந்தனையாக இருக்குது, நீ கொடி காமிக்கிறதுக்கு பச்சை கொடிக்கு பதிலாக சிவப்பு கொடி காமிச்சிட்டேன்னா என்ன ஆகுது, ட்ரெயின் ஆக்சிடெண்ட் ஆகிடும், சர்வசாதா காலமும் நீ சிந்தனையில் இருக்கிறதுனால உனக்கு வந்து அந்த வேலையெல்லாம் ஒத்து வராது, இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது, உனக்கு ஷிஃப்ட் சிஸ்டம்லாம் இருக்குது, ஸோ உனக்கு நிறைய டைம் கிடைக்கும் அப்படின்னு அப்படி மடை மாற்றி விட்டது எங்கள் அப்பா.
பொதுவாக சில குடும்பங்களில் அப்பா அம்மாட்ட பிரச்சனைகள் இருக்கும், இல்லைன்னா வளர்கிற சூழலில் பிரச்சனைகள் இருக்கும், இல்லைன்னா ஒரு போராட்ட களத்தில் அவங்க வளர்கிற இடத்துல தான் சிந்தனைகள் வரத்துக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. உங்களுக்கு என்ன அப்படி என்ன சிந்தனைகள் இருந்தது?
முதல்ல கவிதையாக ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் வந்து அதை ஒரு கட்டுரை அப்புறம் கதை அந்த மாதிரி ஒன்று, அப்புறம் ட்ராமா, அப்புறம் ஒன்றா தானாக எப்படி எழுத எழுத அது வந்து வர ஆரம்பிச்சிடும்.
தானா விழ ஆரம்பிச்சிடுது.
அதனால் அதுக்கப்புறம் தான் சொசைட்டியில் நடக்கிறதெல்லாம் பார்த்து நம்ம எழுத ஆரம்பிச்சதுக்கெல்லாம் அதுக்கு ஒரு மெச்சூரிட்டி வரணும் எழுதுறதுக்கும்.
எந்த ஒரு பிரச்சனையுமே கொஞ்சம் நகைச்சுவை உணர்வோடு அணுகிறது அப்படிங்கிறது உங்களுடைய மிகப்பெரிய ப்ளஸ் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மேபி எல்லாருக்கும் கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் இவ்வளோ காலமாக அந்த தொடர் எழுத்துக்களில் இருக்கிறதுக்கு அது கூட காரணமாக இருக்கும்.
காரணமாக இருக்கலாம். ஒரு எல்லாருக்கும் ஒரு ஸ்டைல் ஒன்று இருக்குது. இப்போ சுஜாதான்னு எடுத்துட்டா ஒரு ஸ்டைல் இருக்குது. சில பேர் சீரியஸாக எழுதுவாங்க, சில பேர் ரொம்ப ஹியூமரஸாக எழுதுவாங்க. பாயிண்ட் வந்து அதில் இருக்காது. இந்த சுச்சுவேஷனுக்கு எதிராளி என்ன கேள்வி கேட்பான்னு நானே ஒரு கேள்வியை உருவாக்கி அந்த கேள்விக்கு ஆன்சரை நம்ம சொல்லும்போது அது காமெடி ஆகிடுது.
கரெக்டு.
அது நிறைய பேர் ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ஸோ இப்போ நீங்கள் வந்து இதில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, போஸ்டல் அண்ட் டெலிகிராஃப் இல்லையா?
போஸ்ட் அண்ட் டெலிகிராஃபில் ஒர்க் பண்ணியிருந்தேன்.
அதில் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கீங்க. அப்போ தான் உங்களோட எழுத்துக்கு பணிக்கான இது வந்து நல்ல களம் அமைக்கப்பட்டது.
ஆமாம்
பேச்சு வழக்கில் ஒன்று உண்டு, ஒன்று காவேரி தண்ணி ஓடணும், இல்லை தாமிரபரணி தண்ணி ஓடணும் அப்படின்னுவாங்க. உங்களோடது தாமிரபரணி தண்ணின்னு நினைக்கிறேன்.
ஆமாம்.
உங்களுடைய ஊரை பற்றி சொல்லுங்கள்.
ஆக்சுவலாக நாங்கள் வந்து கிருஷ்ணாபுரம், கடையநல்லூர் கிருஷ்ணாபுரம். எங்கள் தாத்தா ஆக்சுவல் நான் வந்து எல்லாம் பிறந்ததெல்லாம் விழுப்புரம்.
சரி. ஓ
ஏர்லி டேஸில் படிக்கிறதுக்காக எங்கள் அப்பாவும் எங்கள் அத்தையுமே வந்துட்டாங்க.
ஓ
எனக்கு வந்து இந்த ஜீன்ஸ் எப்படி வந்திருக்குன்னு நினைக்கிறேன்னா, எங்கள் தாத்தா வந்து எங்கள் அம்மாவோட அப்பா வந்து யக்ஞேஸ்வர பாகவதர்னு பேர்.
ஓ ஓகே.
அவர் வந்து செம்பை வைத்தியநாதனுடைய டிசைபிள், சிஷ்யர். எங்கள் அம்மா வந்து ஒரு நல்ல கர்நாடக மியூசிக் நிறைய பாட்டு கிளாஸ் கற்றுருந்தா எங்கள் அக்காக்கெல்லாம் நல்லா பாடுவாங்க. இப்போ மேபி அங்கேருந்து ஒரு இது வந்திருக்கும், கலையாக எங்களுக்கு வந்திருக்கும்.
கலை இது அணு வந்து உங்களுக்கு வந்து ஒட்டின்னு இருக்கு. ஸோ உங்களுடைய லைஃப்ல ஒரு பெரிய டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்தது இல்லையா? ஒன்று திருமணம், இரண்டாவது விசு அவர்களோட நீங்கள் இணைந்தது. அதை ரெண்டை பற்றியும் நம்ம பேசலாம். முதல்ல திருமணத்தை பற்றி சொல்லுங்கள். முதல்ல லவ் பண்ணிட்டீங்க, கல்யாணம் ஆனப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஃபினான்ஷியல் நீடு கொஞ்சம் ஜாஸ்தியாச்சு, அதுக்காக நான் இப்படி பண்ணேன் அப்படி பண்ணேன், அந்த மாதிரி ஏதாவது இருந்ததா?
3 இயர்ஸ் வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேருமே கல்யாணத்தை பற்றியே யோசிக்கல.
இல்லை அந்த காலத்தில் வந்து அதெல்லாம் அலௌடாக இருந்ததா?
லெட்டரு
அவ்வளோ ரொம்ப வருஷம், 40 வருஷம் முன்னாடி வெறும் 3 வருஷம் காதலிச்சிட்டு இருந்தோம்னு சொல்கிறதெல்லாம்.
எதுவும் இல்லை இருந்தது எங்களுக்கு. அது மாதிரி அந்த ஒரு காதல்ன்ற ஒரு இதே வரல.
ம்
மேபி அந்த கேரக்டர்ஸ், ஏன்னா எந்த ஒரு பொண்ணுமே வந்து ஒரு ஆணை வந்து அவன் ஃபிசிக்கை பார்த்து லைக் பண்ணவே மாட்டான். அந்த அவன் எப்படி அணுகுறான் அப்படின்றத வச்சு தான் அது இவளுக்கு பிடிச்சிருந்தது. அப்புறம் நாங்கள் ஒரு நாள் யோசிச்சோம், என்ன இவ்வளோ நாள் பண்ணிட்டு இருக்கோம், ஒருத்தருக்கு ஒருத்தர் தெரிஞ்சு போயிடுது. What is our plus, what is our minus, என்னுடைய ப்ளஸ் என்ன, என்னுடைய மைனஸ் என்ன, அவள் பேக்ரவுண்டு எனக்கு தெரியும், என்னுடைய பேக்ரவுண்டு தெரியும். சொல்லி பார்த்தேன். சரி எங்கள் அப்பாட்ட பேசுவோம் அப்படின்னா பேசணும். அப்புறம் வந்து கொஞ்சம் பயந்தார். அப்புறம் கேரக்டர் நல்லா இருக்குது, நல்ல பையனாக இருக்கான், 4-5 இடத்துலலாம் விசாரித்து பார்த்துட்டு ஓகே பண்ணிக்கலான்னு சொன்னார். அப்படி தான் வந்து
ஓகே.
அப்போயே நான் வந்து சொல்லிட்டேன், don't expect as a ordinary ஹஸ்பண்டெல்லாம் எப்படி இருப்பானோ, ஒரு சராசரி கணவனாக எப்படி இருப்பான் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்போட கல்யாணத்தை நீ பண்ணிக்க வேண்டாம். சொசைட்டிக்கு நான் நிறைய கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு அதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி தான். ஸோ என்ன அதனால் தெரிஞ்சதுனால அவளுக்கு வந்து எதுவுமே பெரிய இழப்பாக தெரியல.
நீங்கள் ஏதாவது சொன்னீங்களா அந்த மாதிரி என்கிட்ட இந்த மாதிரி விஷயங்களை எதிர்பார்க்கலாம், இந்த மாதிரி விஷயங்களை எதிர்பார்க்க கூடாதுன்னு ஏதாவது சொன்னீங்களா?
அப்படிலாம் ஒன்றுமே சொல்ல பட் நான் ஒன்றே ஒன்று இதுவாக ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தேன் என்னதுனாக்கா நல்ல கேரக்டர் இருக்கணும்.
சொல்லவே இல்லை. ஓகே.
ஸோ இவர் நல்லா வேலை பார்ப்பாரு, நேர்மையாக இருப்பார், நல்ல ஆக்டிவ் பர்சன். எல்லாரும் ஃபீட்பேக் கொடுக்குறாங்கல்ல ஒரே இதில் இருக்கவே. அவ்வளோதான். We were very friendly and ரொம்ப ஸ்மூத்தாக போச்சு. ஒன்று நான் எனக்கு இதெல்லாம் எக்ஸ்பெக்டேஷன் இருக்குன்னுலாம் நான் ஒன்றுமே சொல்லலை.
ஸோ கல்யாணத்தை பற்றி பேசியாச்சு. இப்போ அடுத்தது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய சேஞ்ச் அப்படிங்கிறது விசு சாரோட நீங்கள் இணைஞ்சு பணியாற்றினது. அந்த வாய்ப்பு எப்படி வந்தது, எப்படி அந்த வாய்ப்புக்குள்ளே நீங்கள் பொருத்திட்டீங்க?
1983ல் இந்த ஒரு 7 ஃப்ரெண்ட்ஸ் வந்து இதில் பீச்சில் மீட் பண்ணுவாங்க. அப்போ அவங்க எல்லாம் இந்த மாதிரி பத்திரிகையில் எழுதுகிறவங்க தான். என்ன ஒருத்தர் சொன்னார், அந்த மாதிரி ஒரு மீட்டிங் போடுறாங்க, நீங்களும் அந்த மீட்டிங் அடுத்த தடவை போய் பாருங்கள் அப்படின்னாங்க. அந்த மீட்டிங் செகண்ட் மீட்டிங் போனேன். அப்புறம் ஒரு 5-6 மீட்டிங் நாங்கள்லாம் பண்ணும்போது எனக்குள்ள ஒரு தாட் வந்தது. நானும் ராஜசேகர் அவர் தான் வந்து அந்த மாதிரி ஒரு தாட்டை கண்டுபிடிச்சார், எஸ்.வி. ராஜசேகர். அவர் அப்புறம் நான் சொன்னேன், இது என்னப்பா நம்ம பாட்டு பார்க்குறோம், பீச்சில் பார்க்குறோம், சுண்டல் சாப்பிட்றோம், உன் பத்திரிகை உன் கதை அதில் வந்தது, என் கதை இதில் வந்தது, உன் கவிதை இப்படி இப்படி தான் பேசின்னு போகிறோம். இந்த கான்க்ரீட்டாக இன்னும் கொஞ்சம் நிறைய பேர் சேர ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு 7 பேருன்றது 15 ஆச்சு, 20 ஆச்சு, 30 ஆச்சு. நம்ம வந்து ஒரு ஒரு அசோசியேஷன் மாதிரியோ இல்லை ஒரு ஃபோரம் பண்ணுவோம். நம்ம எழுதுகிறோம், பெரிய ஆட்கள் இருக்காங்க, ஒரு பிரபலமானவர்களை வந்து நாம் சந்திக்கிற மாதிரி ஒரு ஏற்பாடு பண்ணுவோம். ஒரு பிரிட்ஜு மாதிரி நம்ம இருப்போம். படிக்கிறவங்க நாம், படைக்கிறவங்க அவங்க.
ஆஹா.
அந்த மாதிரி படிக்கிறவர்களுக்கும் படைப்பவர்களுக்கும் நடுவில் ஒரு பிரிட்ஜு வந்து தேவைப்படுது, ஒரு வேக்யூம் தேவைப்படுது சொல்லி ஆரம்பித்தது தான் உரத்த சிந்தனைன்னு. ஃபஸ்ட்டு மீட்டிங் மேத்தா வந்தார். அதுக்கு அடுத்ததே நாங்கள் உரத்த சிந்தனைன்னே வந்தது.
அதில் தான் உரத்த சிந்தனைங்கிற நாமகரணம். ஆமாம், ஓகே. யார் கொடுத்தா அந்த பேர்?
அதுக்கப்புறம் அது ராமாவரம் சந்திரன் ஒருத்தர் கொடுத்தாரு.
யார் கொடுத்தா?
அவர் வந்து அப்போ லவுடு திங்கிங் ஃபோரம்னு சொல்லிட்டு அவர் இங்கிலீஷில் தான் வச்சுருந்தார். அப்போ அவர் சொன்னார், எனக்கு வந்து அசோசியேஷன்லாம் நடத்தணும்னு ஆர்வம் இல்லை, நீங்கள் நடத்துகிறீங்க, இது வந்து ஃபேரை யூஸ் பண்ணீங்கன்னு. அது லவுடு திங்கிங் ஃபாரத்தை டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்தா உரத்த சிந்தனைன்னு வந்தது. 2-3 பேரை விசாரித்தோம், இருந்தது. அந்த அந்த நேம் வந்து ரொம்ப எல்லாருக்கும் பிடிச்சிருந்தது. ஒரு புது டைட்டில் மாதிரி இருந்தது. ஆனந்த விகடன் முதல்ல அப்ரிஷியேட் பண்ணி எங்கள் மீட்டிங்கை வந்து ஹைலைட் பண்ணி போட்டோம். அப்புறம் வாரமலர், தினமலர், அதுக்கப்புறம் எல்லா பத்திரிகைகளையும் நாங்கள் எல்லா எழுத்தாளர்களும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கான்செப்ட் வந்து அந்த பீரியடில் எல்லாருமே வந்தாங்க.
யாரெல்லாம் வந்தாங்க அந்த பீரியட்ல? யாரெல்லாம் வந்தாங்க?
மேத்தா வந்தார், சுபா வந்தார், அசோகமித்ரன் வந்தார், சிவசங்கரி, அனுராதா ரமணன், பாலச்சந்தர் வந்திருக்காரு, விசு சார் வந்திருக்காரு, பூர்ணம் விஸ்வநாதன், அப்புறம் பாரதி ராஜா, எல்லாம் மேஜர் சுந்தரராஜன், அந்த தங்கவேலு, கே.ஏ.
ஸோ இந்த உரத்த சிந்தனை அமைப்பினுடைய வாசகர் வட்டம் மாதிரி அது.
தங்கவேலு, வாசகர் வட்டம். அது அமைப்பாகவே கிட்டத்தட்ட 2000 இது வரைக்கும் 1992 வரைக்கும் ஒரு 8 வருஷம் அமைப்பாக தான் இருந்தது.
ஓகே.
1992ல் அதை வந்து அசோசியேஷனாக ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம். ஆனால் அதுக்கு நடுவுலேயே நாங்கள் சோஷியல் இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் மெம்பர்ஸ் வீட்டுக்கு போவோம், இல்லந்தோறும் இனிய சந்திப்புன்னு ஒருத்தர் வீட்டுக்கு போக வேண்டியது ஒரு மாதத்தில். இங்கேருந்து ஒரு 30 பேர் போவோம். அவங்க ஃபேமிலியே ஒரு ஃபேமிலியோட ஃபேமிலியே இப்போ ஒரு bond மாதிரி ஆயிடுச்சு.
Get together bonding.
இப்போ எஸ்வி முத்துராமன் எப்போவுமே உரத்த சிந்தனை ஒரு அமைப்புன்னே சொல்ல மாட்டார். எந்த மீட்டிங் போனாலும் உரத்த சிந்தனை ஒரு பெரிய குடும்பம், அந்த குடும்பத்தில் நான் வந்து ஒரு மூத்த சகோதரன் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கிறேன்.
Okay. ம்.
அந்த மாதிரி ஒரு இன்டர்வியூக்கு வந்து விசு சாரை நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3-4 வருஷம் துரத்தினேன். அப்போ ரொம்ப பீக்கில் இருந்தார். சம்சாரம் மின்சாரம் அடுத்து லைனாக படம் வந்து இருந்தது. அப்புறம் அது ஒரு பெரிய சிபாரிசு தேவைப்படுது. என்கேடி முத்துன்னு இருந்தார் விழாவேந்தர் என்கேடி முத்து.
ஆமாம் ஆமாம். விழாவேந்தர்.
விசு சாருக்கு வந்து வெங்கட்டி முத்து காட் ஃபாதர் மாதிரி. அவர் வந்து சொல்லிட்டார், கண்டிப்பாக வரணும்ப்பா நீ, என்ன அவங்க அவ்வளோ நல்லா பண்ணிட்டு இருக்காங்க, பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்திருக்காங்க, நீ இன்னும் வராமையே இருக்க.
அண்ட் எல்லா பத்திரிகையிலையும் தொடர்ந்து எழுதினாங்கல்ல அதை.
அப்போ நிறைய வந்துட்டுருக்கு. அவருக்கும் தெரியும், விசு சாருக்கும் தெரியும்.
ஆமாம்.
இது வந்து தேவையான்ற மாதிரி நினைப்போம். ஒரு ஹை லெவலில் போனதுக்கப்புறம் அந்த ஒரு 2 hours 3 hours கூட வந்து நமக்கு கொடுக்க முடியாத, அது அவர் மேலே தப்பு கிடையாது. இதனால் என்ன ஆக போகிறதுன்னு தான் தெரியும். பட் அந்த மீட்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டேர்னிங் பாயிண்ட் தான் சொல்லணும். ஏன்னா அந்த மீட்டிங் எப்போவுமே எங்களது பார்க்கில் நடத்திட்டு இருந்தோம். ஓவர் க்ரௌடாக எடுத்து அதனால் டுட்டோரியல் காலேஜில் நடத்தினோம். அது காலேஜை ஒருத்தர் ஃப்ரீயாக கொடுத்தாரு. இந்த டுட்டோரியல் காலேஜில் தான் எல்லாம் வந்திருக்காங்க. ஜெமினி கணேசனில் ஆரம்பித்து கே ஏ தங்கவேலில் ஆரம்பித்து ஒரு 50-60 பேருக்காக வருவாங்க. அனுராதா ரமணன் எப்பவுமே சொன்னப்போ உங்கள் மீட்டிங் வந்துட்டு போனால் அடுத்தது எனக்கு ஏதாவது ஒரு பாசிட்டிவாக ஒன்று நடக்கிறதுன்னுவாங்க. இருந்தார்.
விசு சார் இப்போ எந்த வருஷம் வந்தார் உங்களுக்கு? அப்போ
எங்களுக்கு வந்து வந்தது ஒரு 90ல் இருக்கும், 90ல் தான் நினைக்கலாமா, 90s.
90ஸ்ல இருக்கும். ம் ம்
அப்போ வந்து திருவண்ணாமலையிலேருந்து ஒருத்தர் வந்து சண்முகம்னு ஒருத்தர் வந்தார். அவரும் அவர் ஒய்ஃபும் வந்திருந்தாங்க. அப்போ வந்து அவர் ஒரு கேள்வி கேட்க அது விசு சாரால் கொஞ்சம் பதில் சொல்ல முடியல. அது மாதிரி மட்டும் இல்லை, எப்போவுமே எங்கள் ஆளுங்க உரத்த சிந்தனைன்னு பேர் வச்சதுனால என்னவோ கேள்விகள்லாம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். கேள்விகள் ஏடாகுடமாகவும் சில கேள்விகள் இருக்கும், பதில் சொல்ல முடியாத மாதிரி இருக்கும். அவருக்கு ரொம்ப ஸ்டன்னாக போச்சு, என்ன எல்லாரும் இவ்வளோ நல்லா கேள்வி கேட்குறாங்களே அந்த மாதிரி ஒரு எண்ணம் அவருக்கு வந்துடுது. அப்போ வந்து சன் டிவி அப்போ தான் ஆரம்பிச்சிருக்காங்க. I think ஒரு 7 months இருக்கும். அப்போல்லாம் வந்து முழு நேர ப்ரோக்ராம், 24 hours program கிடையாது, சாயந்தரம் மட்டும் இருக்கும்.
சாயந்தரம் மட்டும் இருக்கும்.
அப்போது எங்களுடைய ப்ரொடியூசர் வந்து அப்போ கலாநிதி மாறனுக்கு ரொம்ப 2 பேரும் ஒரே கிளாஸ்மேட் போல இருக்குது. ஸோ எங்கள் அப்போ வந்து GTN அவர் ஒரு கம்பெனி வச்சுருந்தார், gold television நெட்ஒர்க்குன்னு.
Okay, gold television network.
ரமேஷ்னு பேர், கிருஷ்ணமூர்த்தின்னு பேர்.
ஞாபகம் இருக்கு எனக்கு, GTN ரமேஷ்லாம் ஞாபகம் இருக்கு.
ஆமாம் ஆமாம், அவர் கிருஷ்ணமூர்த்தின்னு பேர், GTN Ramesh. அவர் வந்து கலாநிதி மாறன்ட்ட போய் பார்க்கும்போது நான் ஒரு கான்செப்ட் வச்சுருக்கேன், இந்த மாதிரி வந்து விசு சார் இப்போது பீக்கில் இருக்கார், இவரை வச்சு நம்ம வந்து ஒரு டாக் ஷோ ஸ்டைலில் நம்ம எதாவது பண்ணலான்ட்டு. எங்கே எதிர அந்த டாக் ஷோக்கு வந்துன்னா அப்போ வந்து டோனாக்யூ டாக் ஷோ தான் நம்பர் 1 டாக் ஷோ இன் அப்ராடில். அப்போ வந்து விசு சார் வந்து இது மாதிரி ஒரு டாக் ஷோ பண்ணணும்னு பிளான் பண்ணியிருக்கு. சன் டிவிக்கு அந்த கான்செப்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது. அப்போல்லாம் எந்த சேனல்லையும் கிடையாது, நார்த் இந்தியாவில் கூட கிடையாது. விசாரை வந்து கிட்ட சொன்னார், இது மாதிரி நம்ம ஒன்று பண்ணலாம் சார்னு. அவருக்கு ரொம்ப தயக்கம், ஏன்னா அது அவருக்கு என்னென்னா பீக்கில் இருக்கோம், நம்ம சின்ன திரைக்கு வந்துடக்கூடாதுன்னு. அதுக்கப்புறம் அவருக்கு என்ன தோணுச்சுன்னு தெரில, ஒரு நாள் வந்து அவர் ரங்கா எல்லாம் இருக்கும்போது என்ன ஒரு நாள் கூப்பிட்டார். கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு இது வந்து சொல்லியிருக்கார், ரமேஷ் வந்திருக்காரு, இது மாதிரி சொன்னார், என்ன பண்ணலாம் அப்படின்னாரு. பண்ணலாம் சார், நம்ம ஒன்று பண்ணலாம், பட்டிமன்றம் தான் நிறைய பண்ணிகிட்டு இருக்காங்க, பட்டிமன்றத்துக்கும் இதுக்கும் நம்ம டிஃப்ரென்ஸ் இருக்கிற மாதிரி நம்ம ஏதாவது ஒரு கான்செப்ட்னா அவரே சரி நான் எனக்கு டைம் கொடுன்னார். கொடுத்துட்டு அவரே அரட்டை அரங்கம்னு ஒரு டைட்டில் வச்சுட்டு, ஏன் அந்த மாதிரி வைக்கிறோன்னு சொன்னால், நம்ம பேசுகிறது வந்து பெருசாக ஒரு டைட்டில் கொடுத்துட்டோம்னா அதை வந்து அதை சீரியஸாக தான் நம்ம பேசுவோம்னு நினைப்பான். இதுனா இதை எஸ்கேப் ஆகிடலாம். அரட்டை அரங்கம் சும்மா பொழுதுபோக்காக பேசணும் ஐயா, நாங்கள் எதுவும் இதெல்லாம் வந்து நாங்கள் சீரியஸாலாம் எடுத்துக்கல, ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சதை பேசணும், நீ வேணா எடுத்துக்க வேணா அது போ நீ எதுனா எடுத்துக்கோ, நல்லா இல்லையா விட்டுடு.
ம் ஓ, சீரியஸாக எடுத்துக்காதீங்க.
அந்த மாதிரி இருந்தால் தான் நம்ம பண்ண முடியும். நம்ம சீரியஸாலாம் இதை எடுத்துக்கூடாது. எனக்கு உடனே அதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா பண்ணலாம் அப்படின்னாரு. சரி சார், எங்கள் ஆட்களை வச்சே பண்ணலாம், ஏதாவது ஒரு கான்செப்டுன்னு ஒரு சினிமாவை பற்றி ஒரு டாபிக்.
என்ன தலைப்பு அப்போ முதல் ஷோ?
சினிமா வந்து சமுதாயத்தை பாதிக்க வழக்கமாக பட்டிமன்றம் அப்போ எங்களுக்கெல்லாம் தலைப்பெல்லாம் வைக்க தெரியாது, ரொம்ப ஜோக்காக இருக்கும். இந்த பிரீஸ் ஹோட்டலில் ஒரு நிகழ்ச்சி வச்சுட்டோம். அந்த நிகழ்ச்சி அது முதல் நாள் வரைக்கும், அன்னைக்கு சாயந்தரம் நிகழ்ச்சி ஷூட்டிங் பண்ணுற வரைக்கும் கேமராமேன் கேட்குறாரு, ராம் என்ன கான்செப்ட்னா யாருக்கு சார் தெரியும் அப்படின்னு.
சரி, என்ன சொல்றீங்க அப்படின்னு.
ஆமாம், விசு சார் ரெங்காதான் உட்காந்து தண்ணி குடிச்சிட்டு காஃபி குடிச்சிருங்க. சார் என்ன சார் பண்ண போகிறேன்? ஏய் எனக்கு தெரிஞ்சால் உனக்கு சொல்ல மாட்டேனா, பேசாம இரு, நீ ஏதாவது ஒரு கேள்வி ஆரம்பி, எதிர்க்க இருக்கிறோன்னு நான் பார்த்து அதுக்கு என்னப்பா பதில் சொல்கிறேன், அதுக்கு இன்னொருத்தன் பதில் சொல்லணும், அப்படியே போவோம். சினிமா பற்றி ஒருத்தர் ஒன்று சொல்ல, ஒருத்தர் இன்னொருத்தர் பதில் சொல்ல, அதுக்கு மேலே வந்து உடனே என்ன சார் இதுக்கு என்ன சார் சொல்கிறீங்க, கேஆர் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இவங்க எப்படி சொல்கிறாங்கன்னு அது சொல்ல, அது அப்படி ஃபார்ம் ஆச்சு.
முதல் எபிசோடே சினிமா பற்றி தான் ஆரம்பிச்சது.
சினிமா பற்றி தான் ஆரம்பித்தேன் 92.
95 அது ஆரம்பிச்சது. 92.
அதுக்கப்புறம் 13 வருஷமாக, ஆமாம் 2005 வரைக்கும் போச்சு.
வரன் தேடுறீங்களா? பொருத்தமான வரன்களின் விவரங்களை உடனே பெற்றுக்கொள்ளுங்கள். கால் kalyanamalai 9840891300 அல்லது 9840891500.
இப்போ அவர் வந்து கல்யாணம் பண்ணிட்டீங்க, லவ் பண்ணீங்க, சந்தோஷமாக கல்யாணம் பண்ணிட்டீங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இவர் கம்ப்ளீட்டாக இப்படி சோஷியல் லைஃப்குள்ளே அவர் போனப்புறம் இல்லை, அது நான் எப்படி சொல்ல முடியும்?
ஊரை சுற்றிட்டு இருக்காருன்னு கேட்குறேன் ஓப்பனா.
In the beginning after getting married financially ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு தான் இருந்தோம்.
ஓகே.
சொன்னால் நம்ப மாட்டீங்க, பெரிய பையனுக்கு டைனிங் டேபிளை விற்றே நான் டெபாசிட் கட்டினேன் ஸ்கூலில்.